Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனுள்ள மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இளைஞர்களினுடைய ஃபேவரட்டான சேனலாக நம்மளுடைய சேனல் மாறிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணிட்டு நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க முடியுதுங்க. ஏன்னா இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான பதில்கள் வந்து எல்லா இடங்களிலுமே கிடைக்காது. ஏன்னா மற்ற பிரச்சனைகள் மாதிரி இதை எல்லாரும் ஓப்பனாகவும் பேசுறதில்ல. ஸோ நிறைய தகவல்கள் உங்களுடைய சேனலை பார்த்துட்டு நமக்கு கிடைக்கிது. நாங்கள் அதன்படி நடந்துக்கிறோம், அதன்படி எங்களோட துணையோடு நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வருது, பாசிட்டிவாக தான் வருது. ரொம்ப மகிழ்ச்சி. இளைஞர்களுக்கு ஒரு புது தெம்பு கொடுக்கிற ஒரு விஷயமா நம்ம சேனல் இருந்துகிட்ருக்கு. எங்களாலையும் இனிமேல் எந்த பயமும் இல்லாமல் பதட்டமும் இல்லாமல் எங்களுடைய இல்லற வாழ்க்கையில் நல்லா திருப்திகரமாக ஈடுபட முடியுங்கிற அந்த ஒரு வைப்ரேஷன், அந்த ஒரு எனர்ஜியை நம்ம சேனல் கொடுத்துட்ருக்கு. ஆக்சுவலாக அதுதான் நம்மளுக்கு தேவை. Because வந்து நான் அடிக்கடி சொல்கிறது தான், மனம் சம்மந்தப்பட்டது தான் இந்த இல்லறம்ங்கிற விஷயம். ஒரு ஆண் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது குறையுது அப்படின்னு சொன்னால் அவன் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறான், மன ரீதியாக அதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைங்கிறது தான் அர்த்தம். உடலில் ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிறது ரெண்டாவது. ஒரு ஆணுக்கு வந்து சரியாக பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னா ஃபஸ்ட்டு திங்க் அவனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சில நேரங்களில் ஆண்களுடைய மனநிலை வந்து சரியாக இருக்காது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே சலிப்பு ஏற்படும், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகும். இதெல்லாம் வந்து காமனான ஒரு விஷயம். இதுக்காக பயந்துக்க வேண்டாம். சில ஆண்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, திருமணமாகி ஒரு அஞ்சாறு வருஷம் ஆச்சுங்க, இப்போ எனக்கு என்னோட என்னோட மனைவியோட என்னால் திருப்தியாக இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்பாங்க. இட்ஸ் இது பிரச்சனையே கிடையாது, இது is very common. என்ன பண்ணணும்னு கேட்டால், நீங்கள் ஒரு புது விதமாக அனுபவங்களை உணர வேண்டும், புதிதாக அவங்கள லவ் பண்ணணும். அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம், வெளியில் போங்க, இப்போ புது புது சூழ்நிலைகளை பாருங்கள், ரசிங்க, காதலிங்க. மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க மேலே ஒரு பிரியம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். சரிங்களா? ஆண்கள் வந்து எப்பயுமே ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ஆண்களினுடைய இறக்கும் நாள் வரை அவங்களுடைய ஆண்மை குறையாது. இதுதான் கடவுள் ஆண்களுக்கு கொடுத்த வரம். ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது. ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை கொஞ்சம் வளர வளர அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் குறையும். அவங்க மேக்சிமம் அவாய்ட் அவாய்ட் பண்ணுவாங்க. இதை வந்து ஆண்கள் சில பேர் வந்து தவறாக புரிஞ்சுக்குவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னை வந்து எங்கள் எங் என்னோட மனைவி வந்து அவாய்ட் பண்ணுறாங்க, என்னை பிடிக்காம போச்சா என்னன்னு தெரில அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது பிடிக்காம போச்சுங்கிறது அது அர்த்தம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் குறையும். இதுவும் நேச்சுரல் தான். ஸோ அவங்களும் திருப்பி உங்களை காதலிக்க ஆரம்பித்தாங்க, நேசிக்க ஆரம்பித்தாங்க, நீங்கள் புதுவிதமான அனுபவங்களை அவங்களுக்கு கொடுக்குறீங்க, உங்களோட அன்பை செலுத்துறீங்கன்னா அவங்க மறுபடியும் பூஸ்ட் ஆகிடுவாங்க. ஸோ எல்லாத்துக்குமே அடித்தளம்ங்கிறது காதல் தான், அன்பு தான். அதுலேருந்து தான் காமம்ங்கிற பூ பூக்குது. சரிங்களா? அதை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஆண்கள் வந்து சில சந்தேகங்களுக்கு வந்து ஆன்சர் சொல்லி சொல்லி நாம் வந்து களைச்சே போயிட்டோம். அதில் ஒரு மிக முக்கியமான சந்தேகம்தான் அவங்களுடைய உறுப்பை பற்றிதானது. சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குதுங்கிற ஒரு ஃபீலிங். இன்னும் சில பேர் ரொம்ப மெல்லிதாக இருக்குதுங்க, தடிமனா இல்லை அப்படிங்கிறது இன்னொரு ஒரு பெரிய ஒரு குறையாக சொல்கிறாங்க. இதுக்குரிய தீர்வை நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டினருக்கும் இந்த உறுப்பினுடைய தோற்றம் மாறுபடும் நாட்டை பொறுத்து. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா அமெரிக்காவில் இருக்கவங்களோட உடல் உறுப்புகளோட நம்மளோட உடல் உறுப்பை ஒப்பீடு செய்ய முடியாது. ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்களோட அமெரிக்காவில் இருக்கிறவங்கிட்ட ஒப்பீடு செய்ய முடியாது. ஏன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தட்ப வெப்பநிலை, ஜீன், உணவுகள் இதை பொறுத்து தான் அந்த ஸ்ட்ரக்சர், உடல் அமைப்பானப்பட்டது இருக்குமே தவிர புதிதாக வந்து அவங்களுக்கு வந்து அந்த உறுப்பு அப்படி இருக்கு எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றது முட்டாள்தனம். ரொம்ப ரொம்ப அது முட்டாள்தனம். இதை வந்து ஒவ்வொரு ஆண்களும் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் வெளிநாட்டவர் நடிக்கக்கூடிய அந்த வயது வந்தோருக்கான படங்களை பார்த்துட்டு இந்த மாதிரி எங்களுக்கு இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க தான் அன்னைக்கு அதிகமாக இருக்காங்க. அந்த கம்பேரிசன் இன்னைக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஆக்சுவலாக அந்த மாதிரி இருக்க முடியாதுங்கிறத ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்களுடைய ஜீன், அவங்களுடைய நாட்டினுடைய அந்த தட்பவெட்பநிலை, இது இல்லாமல் அவங்க இன்டேக் பண்ணிக்கிற மருந்துகள், இதுவும் மிக முக்கியமானது. சில நேரங்களில் நாம் என்ன என்ன வந்து நினைப்போம்னா, இவ்வளோ இவ்வளோ பிரம்மாண்டமா அப்படின்னு நினைப்போம். ஆக்சுவலாக அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கவே முடியாது. அவங்க எடுக்கிற மருந்துகள் மாத்திரைகள் மூலமாக அது குறிப்பிட்ட நேரத்துக்கு பிரம்மாண்டமாக காட்சிப்படுத்தப்படும். கேமராவில் யூஸ் பண்ணுற லென்ஸ் இதன் மூலமாக அது வந்து பெரிதாக காட்டப்படும். ஸோ எல்லாமே உங்களை ஏமாத்துறதுக்கான வேலை தான். சினிமாங்கிறது என்னங்க, இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி காட்டினா அந்த அந்த படம் ஹிட் அடிக்கும். சரிங்களா? இருக்கிற ஒரு விஷயத்த சினிமாவில் காட்டினா யார் போய் பாப்பா? இன்ட்ரெஸ்ட் இருக்காது இல்லையா? ஸோ காட்சிப்படுத்துறது, பிரம்மாண்டமாக காட்சிப்படுத்துறதா பிரம்மாண்ட படைப்பு. ஒரு ஹீரோ வந்து பத்து பேரை அடிக்கிற மாதிரி சினிமாவில் காட்டுவாங்க. ரியாலிட்டியில் அப்படி அடிக்க முடியுமா? அப்படி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு இதாக இருக்கும். ஒரு ஹீரோ காரை அப்படியே ஒரே கையில் தூக்குவார், நிஜ வாழ்க்கையில் ஒரு டயரை கூட தூக்க முடியாது. ஸோ பிரம்மாண்டம் ஒரு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதன் மூலமாகத்தான் அந்த சினிமா வந்து ஓடும். ஸோ இங்கேயும் அதே தான் அப்ளை ஆகுது. உங்களை வந்து ஆச்சரியப்படுத்தணும், உங்களை வந்து பிரம்மாண்டப்படுத்தணும், அப்போ தான் அந்த சினிமாவும் ஓடும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரியான சில அதற்கெனே சில ஆட்கள் இருப்பாங்க, அதற்கெனே சில ஆங்கிள்ஸ் இருக்கும், அதற்கெனே சில மருந்து மாத்திரை, இதை யூஸ் பண்ணி அவங்க வந்து அப்படி காட்சிப்படுத்துகிறாங்க. அதோட உங்களுடைய ரியல் லைஃப்பை ஒப்பீடு பண்ணாதீங்க. சரிங்களா? அதில் ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுடைய ரியல் லைஃப்பில் அப்ளை பண்ணவே முடியாது. சரிங்களா? அடுத்த விஷயம் என்னன்னா, பெரும்பான்மையான ஆண்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் வந்து உறுப்பு மெல்லிதான் இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக உறுப்புகளில் பல வகைகள் இருக்கு. நீளத்தை வந்து குரோவர் ஷோவர் அப்படின்னு ரெண்டாக பிரிப்பாங்க. இந்த குரோவர் அப்படிங்கிறது சின்னதாக இருக்கும், இயல்பு நிலையில ரொம்ப குட்டியாக இருக்கும். உணர்ச்சி வந்து எழுச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் ரெண்டு மூணு நாலு மடங்கு அளவுக்கு பெரிதாகும். இது வந்து குரோவர், வளரக்கூடிய உறுப்பு அப்படின்னு இதை சொல்றது. இந்த வகையான உறுப்பைத்தான் இந்தியர்கள் எண்பது சதவீதத்துக்கும் மேற்பட்டவர்கள் பெற்றிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தா இருக்கிற இடமே தெரியாது. ஆனால் அவங்களுக்கு எழுச்சி அடையும் போது நான் சொன்ன மாதிரி ரெண்டு மூன்று நான்கு மடங்கு அளவுக்கு கூட பெரிதாக தோற்றமளிக்கும். ஸோ இது வந்து குரோவர் அப்படின்னு சொல்கிற ஒரு வகையான வகை. அடுத்து ஷோவர் அப்படின்னு சொல்கிறது. ஷோவர் அப்படிங்கிறது இயல்புலேயே பெரிதாக இருக்கும், அவங்களுக்கு நார்மலாகவே பெரிதாக இருக்கும். இதை பார்த்துட்டு தான் இந்த குரோவர் வகை உறுப்பு வச்சுக்கிற ஆண்கள் வந்து தங்களை தங்களே ஒரு மட்டமாக தாழ்வு மனப்பான்மையை வச்சுக்கிறது. இந்த ஷோ இந்த ஷோவர் வகை உறுப்பு இருக்கவங்க என்னன்னா, எழுச்சி அடைஞ்சது அப்படின்னு சொன்னால் ஒரு மடங்கு தான் பெரிதாகும்.
இயல்பு நிலையை விட ஒரு மடங்கு பெரிதாகும். ஆனால் இந்த குளோவர் உறுப்பு வச்சுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு மடங்கு அளவுக்கு கூட பெரிதாகும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு சின்னதாக இருக்குது, எழுச்சி அடையும் போது நாலு மடங்கு பெரிதாகும். இவங்களுக்கு இயல்புலேயே பெரிதாக இருக்குது, உணர்வு ஏற்படும் போது ஒரு மடங்கு தான் பெரிதாகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான், ஒரே மாதிரி தான். ஸோ அதனால் நீங்கள் அதை நினச்சி பயப்பட வேணாம். சில நேரங்களில் தடிமன் வந்து எனக்கு ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தடிமன் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற அளவுக்கு தடிமனாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, நம்ம நம்ம நம்மளோட கை அளவுக்கு இருக்கணும் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்குலாம் தடிமனாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சுற்றளவை பொறுத்த மட்டும் சரியான அளவுன்னு எதுவுமே கிடையாது. சுற்றளவை வந்து நாம் நீளத்தை வேணால் கணக்கீடு பண்ணி சொல்லலாமே தவிர சுற்றளவை வந்து கணக்கீடு பண்ண முடியாது. அது ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாம் பெண்களுடைய மர்ம உறுப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதாவது பெண்களோட மர்ம உறுப்பில் முதல் ரெண்டு இன்ச் அளவுக்கு மட்டும்தான் உணர்வு நரம்புகள் இருக்கு. அவங்களுடைய அந்த அந்த உச்சகம் சொல்ற உச்சகட்டம் சொல்றல, ஆண்களுக்கு வர உச்சகட்டம், அந்த உச்சகட்டத்தை கொடுக்கிற அந்த ஒரு உணர்வு நரம்புகள், அந்த ஃபீல் அதை கொடுக்கிற உணர்வு நரம்புகள் பெண்களோட மர்ம உறுப்பின் முதல் ரெண்டு இன்ச் அளவுக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு இன்ச் அளவில் ஜஸ்ட் உராஞ்சாலோ தேய்த்தாலோ அல்லது அதை தூண்டினாவே அவங்களுக்கு உணர்வுகள் ஏற்படும், உச்சகட்டம் ஏற்படும். ஸோ ஆண்கள் வந்து நீளம் தான் அங்கே முக்கியமே தவிர, ஏன்னா ரெண்டு முதல் ரெண்டு இன்ச்சுக்கு இருக்கு. ஸோ ரெண்டு இன்ச்சுக்கு மேலே நீளம் இருந்தாவே அந்த நீளத்தை பய அந்த நீளமான ஒரு ஒரு குச்சி மாதிரி வச்சுக்கோங்க ஞாபகத்துக்கு. சிம்பிளாக சொன்னால் ஒரு குச்சி மாதிரி இருக்குது, அதை வச்சு அந்த இடத்த தேய்க்கும் போதே அந்த உணர்வுகள் ஏற்படும். ஸோ அது வந்து தடிமனாக இருந்தாலும் அது அது உராயும், மெல்லிதாக இருந்தாலும் உராயும். ஸோ எப்பயுமே ஆண்கள் வந்து தடிமனை பற்றி பெருசாக கவலை கொள்ளாதீங்க, நீளம்தான். நீளமும் மூணு இன்ச் அல்லது மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தாவே it's normal. நீங்கள் போட்டுவிட்டு தலையை போட்டு குழப்ப வேண்டாம். சரிங்களா? சில நேரங்களில் ஆண்களுக்கு ஒரு விதமான கவர்ச்சிக்காக நீளமும் தடிமனும் தேவைப்படுது. அதாவது நான் ஒரு காமெடியாக சொல்லுவேன், என்னதான் கருப்பாக இருக்கிறதும் அழகு, அழகுங்கிறது நிறத்தில் இல்லையே மனசுல அப்படின்னு சொன்னாலும் கூட, நம்ம முன்னாடி ஒரு வெள்ளையாக போகிறாருங்க ஒருத்தவங்க, அழகாக வெள்ளையாக போகிறாங்க, பார்த்தோன்னே நமக்கு ஒரு இஷ்டம் வருமா வராதா? என்னதான் கருப்பாக அழகுன்னாலும் விருப்பம்னாலும் வெள்ளையாக இருக்கிறவங்கள பார்த்தா தானே நான் நம்மளுக்கு ஒரு ஆசை வருது. ஸோ இந்த அழகு அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு தோற்றத்துல வெளிப்படுது இல்லைங்களா? அது அதே மாதிரிதான் இந்த விஷயத்துல ஆண்கள் வந்து அவங்களுடைய மர்ம உறுப்பை பத்தி சொல்லணும்னா கொஞ்சம் பெரிதா இருந்தா நல்லா இருக்கும், எங்களுக்கு ஒரு அழகான ஒரு தோற்றமாகவும் ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தோற்றமாகவும் இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. இதுக்கு வந்து சில விஷயங்களை செஞ்சு நீங்க அதை சரி பண்ணலாம். இதுக்கு மருந்து மாத்திரைகளோ வேற எதுவும் எதுவுமே தேவை கிடையாது. ஃபர்ஸ்ட் விஷயம் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். உங்களை நீங்களே ஃபஸ்ட்டு செல்ஃப் கான்ஃபிடென்ஸில் பில்டு பண்ணணும். அப்போ தான் உணர்வு அதிகமாக ஏற்படும். அந்த அந்த எண்ணம் அதிகமாக இருக்கும்போது தான் இந்த ரத்த ஓட்டம் நல்லா போய் நீளம் நல்லா கொடுக்கும். ஏன்னா நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நூற்றுல எண்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு குரோவர் வகையான உறுப்பு. அது இயல்புல ரொம்ப குட்டியாக இருக்கும். என்ன சொல்ல போனால் சுண்டு விரல் சைஸை விட கூட சின்னதாக இருக்கலாம். அவ்வளோ சின்னதான ஒரு உறுப்பு திடீர்னு ஒரு நாலு மடங்கு அளவுக்கு பெரிதாகுதுன்னா எப்படி? ரத்த ஓட்டம், இந்த ரத்தம் வந்து உறுப்பில் பம்ப் ஆகுது. ஸோ ரத்தத்தை நாம் நல்லா பம்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல உணர்வு ஏற்படணும், எழுச்சி ஏற்படணும். சரிங்களா? அந்த உணர்வையும் எழுச்சியையும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஏற்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும். உங்களுடைய டெஸ்டோஸ்ட்ரான் லெவலை இன்க்ரீஸ் பண்ணணும். எப்படிங்க இன்க்ரீஸ் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செல்ஃப் கான்ஃபிடென்ஸை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை, எனக்கு சின்னதாக இருக்குங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மையை உடச்சி எறியணும். அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குது. என்னன்னா, ஒரு அஞ்சாறு நாளைக்கு, என்ன சொல்ல போனால் ஒரு ஒன் வீக் ஹேண்ட் ஜாப் பண்ணுறதை நிறுத்திடுங்க ஆண்கள். சரிங்களா? ஹேண்ட் ஜாப் பண்ணுறதை நிப்பாட்டிடுங்க ஒரு ஒரு வாரத்துக்கு. இப்படி நிப்பாட்டிட்டீங்கனாவே உங்களோட டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் கொஞ்சம் அதிகமாகிடும். இப்போ இதை சொன்ன உடனே ஆண்கள் இன்னொரு கேள்வி கேட்பாங்க, அப்படின்னா கைப்பழக்கம் அப்படிங்கிற விஷயம் தவறா அப்படின்னு கேட்பாங்க. அது தப்பு கிடையாது. உங்களை வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ அதனால் இது வந்து தப்பு சரிங்கிறது இல்லை, செய்யலாம், தப்பில் ஹேண்ட் ஜாப்ங்கிறது செய்யணும், அது ஒரு இயற்கையான விஷயம். பட் உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இதை நான் ஒரு டிப்ஸ் மாதிரி சொல்கிறேன். ஒரு ஒன் வீக் மட்டும் செய்யாமல் இருங்க, பிறகு உங்களுடைய உறுப்பை எழுச்சிப்படுத்துங்க. ஒரு கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு அதை அதை செய்யுங்க. அந்த கண்ணாடி நல்லா நீளமான கண்ணாடியாக இருக்கட்டும், அங்கே நின்றுட்டு நீங்கள் எழுச்சிப்படுத்துங்க. அந்த கண்ணாடியில் உங்களுடைய உறுப்பை பாருங்கள். இப்படி பார்க்கும்போது இன்னொரு விஷயம், உறுப்பை சுற்றி இருக்கக்கூடிய ரோமங்களையும் எடுத்து விடுங்கள். உறுப்பை சுற்றி இருக்கிற முடிகளை நீக்கிடுங்க. இது எதுக்குன்னா, முடிகள் சுற்றி இருக்கிற பட்சத்தில் உறுப்பு வந்து சின்னதாக தோற்றம் அளிக்கலாம்.
உங்களுக்கு பார்க்கும்போதே எப்பயுமே நம்ம என்னங்க பண்ணுவோம், மேலேருந்து கீழே பார்ப்போம். ஒரு சின்ன பால் இருக்குது, அதை நீங்கள் தரையில் வச்சுட்டு நின்றுட்டு மேலேருந்து கீழே பாருங்கள், அந்த பால் சின்னதாக தானே தெரியும், சரிங்களா? அதனால் எப்பயுமே வந்து நின்றுட்டு மேலேருந்து கீழே பார்க்கும்போது, அதுவும் அந்த ரோமங்களோடு இருக்கிற உறுப்பை பார்க்கும்போது இருக்கக்கூடிய இயல்பான தோற்றத்தை விட சின்னதாக தான் தோற்றம் அளிக்கும். அதனால் எப்பயுமே ரோமங்களை நீக்கிட்டு ஒரு வாரம் ஹேண்ட்ஜாப் பண்ணாமல் நீங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்க, உண்மையாக இருக்கக்கூடிய உங்களின் உறுப்பின் நீளம் உங்களுக்கு தெரியும். எவ்வளோ சைஸ் இருக்குன்ட்டு நீங்களே பார்ப்பீங்க. என்ன சொன்ன போனால் இந்த மெத்தடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட உறுப்பு பிரம்மாண்டமாக பெரிதாகிறத பார்க்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். ஓ, நாம் இத்தனை நாள் சின்னது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நம்மளுடைய உறுப்பு இவ்வளோ பெரிதாக இருக்கா, இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கா, ஸோ நம்ம தான் அப்படி நினச்சிட்டு இருக்கோங்கிற அந்த கான்ஃபிடென்ட் வந்துடும். இந்த கான்ஃபிடென்ட் தான் ரொம்ப முக்கியம். இந்த கான்ஃபிடென்ட் தான் ஆண்களுக்கு ரொம்ப தேவை. ஃபஸ்ட்டு ஆண்கள் அவங்கள ஃபஸ்ட்டு நான் ஒரு சிறந்த ஆண்மை உள்ளவனு நம்பணும். என்னால் மு என்னால் முடியாது, I am not I am not perfect அப்படிங்கிற மனசுலேயே இருந்தாங்கன்னா அங்கே எதுவுமே முடியாது. ஸோ என்னால் முடியுங்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அவங்களுக்கு வந்துடுச்சுனாவே சுவிட்சு போட்டால் விளக்கெரியிற மாதிரி பல்ப் எரியிற மாதிரி இங்கே இங்கே உணர்வு தூண்டப்படும் போதே இங்கே வந்து உங்களுக்கு நல்ல எழுச்சி கிடைக்கும், நல்ல நீளம் கிடைக்கும், நல்ல தடிமன் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஹேண்ட்ஜாப் செய்கிறதுனாலையும் சில நேரங்களில் ஏதோ ஒரு வகையில் ரத்த ஓட்டமாகட்டும் நரம்புகளாகட்டும் சில தொய்வு, ஒரு விதமான டயர்ட்னஸ் மூலமாக உறுப்பு வந்து ரொம்ப தளர்வாக இருக்கிறதே பார்க்க முடியும். ரொம்ப துவண்டு போய் தளர்வாக இருக்கிறதே பார்க்க முடியும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, கடைகளில் karunjeeragam எண்ணெய் அப்படின்ட்டு ஒரு ஒரு எண்ணெய் விற்குங்க. நாட்டு மருந்து கடையில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்க வந்து கொடுப்பாங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இன்னும் சொல்ல போனால் அந்த karunjeeragam எண்ணெய் பார்த்தீங்கன்னா நீங்களே கூட தயார் பண்ணலாம். ஆலிவ் ஆயிலில் karunjeeragam விதைகளை போட்டு மே மிதமான சூட்டில் காய்ச்சி எடுத்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா விர்ஜின் கோகோனட் ஆயில், அதாவது தேங்காய் பாலில் இருந்து எடுக்கப்பட்ட தேங்காய் எண்ணெயில், ஆக்சுவலாக தேங்காய் எண்ணெய்ங்கிறது அற்புதமான மெடிசன் பொருள். தேங்காய் எண்ணெயை உள்ளுக்கு எடுத்துக்கலாம், மாய்ஸ்சராக யூஸ் பண்ணலாம், ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதில் அந்த தேங்காய் பாலில் இருந்து எடுப்பாங்க எண்ணெய். நல்லா தேங்காய் பருப்பை வந்து அரைச்சி அதில் இருந்து பால் எடுத்து அதை வந்து அடிகனமான பாத்திரத்தில், உருளின்னு சொல்கிறது, அந்த பாத்திரத்தில் அந்த பால் ஊற்றிட்டு மிதமான சூட்டில் அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ அந்த எண்ணெயை வந்து தனியாக ஒரு பாட்டிலில் ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயோட அந்த karunjeeragam போட்டு அதே மாதிரி மெல்லிய ஹீட்டில் அப்படியே காய்ச்சி அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கின விட்டு எடுத்து வச்சு இதுவும் ஒரு விதமான karunjeeragam எண்ணெய். இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இவ்வளோ சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டு மருந்து கடைகளில் karunjeeraga எண்ணெய்னுட்டு கிடைக்கிது. உங்களுக்கு அவ்வளோ ஒரு சங்கடமாக இருக்குது, சங்கஜமாக இருக்குன்னா ஒரு சித்த வைத்தியரை அணுகி அவங்க கிட்ட சொல்லுங்கள், karunjeeraga எண்ணெய் இந்த மாதிரி நீளமாகறதுக்கு அப்ளை பண்ணணும்னு சொன்னால் அவங்க வந்து எழுதி கொடுப்பாங்க. நீங்கள் அதை காட்டி கூட வாங்கிக்கலாம் சங்கடமாக இருக்க பட்சத்தில். இந்த மாதிரி karunjeeraga எண்ணெய் அப்ளை பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி இந்த தேங்காய் எண்ணெயை மட்டும் கூட அப்ளை பண்ணலாம். விர்ஜின் கோகோனட் ஆயில், அதாவது இந்த தேங்காய் பால்லேருந்து எடுக்கப்பட்ட எண்ணெயை வந்து லைட்டாக இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சுட்டு வெந்நீரில் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் ஃபுல்லாக பண்ணுங்கள். அப்புறம் நெக்ஸ்ட் வீக் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுங்கள். இப்படி வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு பண்ணுற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த உறுப்பில் போகிற நரம்புகளின் துவட்டல் நீங்கி எழுச்சி நல்லா கிடைக்கும். சரிங்களா? ஒரு ஆரோக்கியமான நீளமான தடிமனான நல்ல ஒரு பிரம்மாண்டமான உறுப்பை உங்களுக்கு வந்து அது காட்சிப்படுத்தும். மற்றபடி உங்களுக்கு எந்த அளவில் இருக்கோ அதை வச்சு எப்படி சந்தோஷமாக இருக்கிறது, அதை வச்சு எப்படி ஜமாய்க்கிறது அப்படிங்கிறத மட்டும் யோசிங்க. மற்றபடி நான் வந்து அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அந்த மருந்து எடுத்து அப்போல்லாம் செஞ்சு வீணாக உங்களுடைய அந்த ஒரு அதாவது சொன்னால் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் நீங்கள் செய்கிற மருந்துகள், அதுவும் வந்து மருந்து மாத்திரைகள்லாம் எடுக்கும்போது சைடு எஃபெக்ட் தான் வரும். ஸோ மருந்து மாத்திரை, அதாவது மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் இந்த மாதிரி செய்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.